நீ அல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை முருகா, நீ அல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நம்முடைய ஒவ்வொருவருடைய நெஞ்சிலும் குடிக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் கடவுள் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம முருக கடவுள் தான். அந்த முருக கடவுளை வேண்டி இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம வீட்டில் இருந்தபடியே செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை மாதிரி ஒரு எளிய வழிபாடு இது வரைக்கும் நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. படை வீடுகளில் இரண்டாம் படை வீடானது நம்மளுடைய திருச்செந்தூர். அந்த திருச்செந்தூரோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது உங்களில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் ரெகுலராக நான் திருச்செந்தூர் போயிட்டு வரேன் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே லைக் போட்டுட்டு இந்த கம் இந்த பதிவை வந்து தொடர்ந்து பாருங்கள். மற்ற படை வீடுகளை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது திருச்செந்தூருக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. மற்றது எல்லாமே மலைகள் குன்றுகளில் இருக்கும், சின்ன சின்ன குன்றுகளில் இருக்கும். ஆனால் திருச்செந்தூர் மட்டும் கடலோரத்தில் இருக்கும். மற்ற படை வீடுகள் நம்ம மேலே ஏறி கீழே இறங்கணும். ஆனால் நம்ம திருச்செந்தூர்லோ நம்ம கீழே இறங்கி மேலே வருவோம். அதாவது கடல் உள்ளார போய் குளிப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நாழி கிணறாக இருந்தாலும் சரி, நம்ம கீழே இறங்கிட்டு மேலே வருது. வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும், நாங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு படி உயரணும், நாங்கள் வந்து எப்படி பத்து வருடத்துக்கு முன்பு எப்படி இருந்தோமோ அப்படியே தான் நாங்கள் இருக்கிறோம், முன்னேற்றம் என்பது இல்லை, எங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் நிச்சயமாக திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வருவது அப்படிங்கிறது முக்கியம். அந்த திருச்செந்தூருக்கு நீங்கள் சென்று வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், அதுவும் நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. இந்த திருச்செந்தூரோட நம்ம வரலாறை எடுத்து பார்த்துக்கிட்டோன்னா நம்மெல்லாம் வந்து அந்த வென்றிமாலை கவிராயர் அப்படிங்கிறவர் தான் இந்த திருச்செந்தூரோட வரலாறு எப்படி நம்ம வழிபடணும், எந்த நாளில் எப்படி வழிபடணும், எங்கே முதல்ல குளிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த உலகுக்கு எடுத்து காட்டினார். அவருடைய வரலாறை படித்தாலே நம்முடைய உடம்பு எல்லாமே மெய் சிலிர்த்து போயிடும். அத்தகைய வந்து வரலாறை அவர் வந்து நம்ம உலகத்திற்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இங்கேயுமே வந்து ஒரு மலை இருந்திருக்கு திருச்செந்தூரில், கந்தமாதன மலை அல்லது கந்தமாதன பர்வதம் அப்படின்னு அழைக்கிறாங்க, சந்தன மலை அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த திருச்செந்தூர்ல எந்த கோயிலுக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு, மூலவர் சந்நிதிக்கு பின்னாடி ஐந்து லிங்கங்கள், ஒரே ஆவுடை ஆனால் ஐந்து லிங்கங்கள் வந்து இன்றளவும் வழிபட வழிபடுறாங்க. அதே மாதிரி அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நாழி கிணறுல தண்ணீர் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் வந்து ஒரு ஆச்சரியமான குறிப்பாக இருக்குது இந்த திருச்செந்தூரை நம்ம சொல்லும் பொழுது.
இந்த திருச்செந்தூர்ல சரியான முறையில நம்ம எப்படி வழிபடணும்? முதல்ல நம்ம கடல்ல குளிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமேல் வந்து நம்ம நாழிக்கிணறுல குளிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தூண்டுகை விநாயகர் சந்நிதிக்கு போய் அங்க வழிபட்ட பிறகுதான் நம்ம முருகனை வழிபடணும், இதுதான் சரியான முறை அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, இந்த முருகனை வேண்டி நம்ம வீட்டில், அதுவும் இந்த கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமையில, இப்போ கார்த்திகை மாதத்தோட முதல் செவ்வாய் முடிஞ்சிடுச்சு, நாளைக்கு வந்து கார்த்திகை மாதத்தோட இரண்டாவது செவ்வாய். ஸோ இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு என்னன்னு பார்க்கலாம்.
இந்த வழிபாட்டை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தொடங்குவது நல்லது. இன்னும் மூணு செவ்வாய்க்கிழமை தான் இருக்குது. அது என்னென்ன டேட்டில் வருது அப்படிங்கிறத நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதனால் கூடுமான வரைக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் இதை நீங்கள் ஆரம்பிச்சிடுங்க. இது எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஸோ that எல்லாருமே இதனால் பயனடைவாங்க. மற்ற மாதங்களில் ஆரம்பிப்பதை காட்டிலும் முருகனுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம ஆரம்பிப்பது அப்படிங்கிறது உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு துணை புரியும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஜஸ்ட் பதினோரு ரூபாய் தாங்க எடுத்துக்கோங்க. பதினோரு ரூபாய் தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மாதிரி நம்ம துணி முடிஞ்சு வைக்கிறோம் இல்லையா, நம்ம குலதெய்வத்துக்கு முடிஞ்சு வைப்போம் அல்லது நம்முடைய இஷ்ட தெய்வத்துக்கு முடிஞ்சு வைப்போம். இது எல்லாமே நம்ம பகல் நேரங்களில் செய்வது தான் நல்லது, இரவு நேரத்தை செய்வதை காட்டிலும் பகல் நேரங்கள்ல. அதனால நாளைக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை, பகல்ல வர செவ்வாய் ஹோரை, காலையில ஆறுல இருந்து ஏழு அல்லது மதியம் ஒண்ணுல இருந்து இரண்டு. இப்போ நீங்க நாளைக்கு இதை செய்ய போறீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். இதை செஞ்சுட்டு நீங்க அசைவம்லாம் சாப்பிடக்கூடாது. அதை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த முடிச்ச மட்டும் நாளைக்கு நீங்க சுத்தபத்தமாக இருந்து முருகனை வேண்டி இதை முடிச்சு உங்களுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகன் படமோ சிலையோ அதற்கு முன்போ பின்னாடியோ நீங்க எங்கேயாவது வச்சிடுங்க. இது எதற்காக நம்ம செய்யணும்? ஒரு வேண்டுதல், ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் இருக்குது, அந்த வேண்டுதலை முருகன் நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிறதுக்காக இதை நீங்க முடிச்சு வைக்கலாம். தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை இருக்குது, அல்லது திருமணம் தடையா இருக்குது, அல்லது எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கட்டும் முருகா, நான் உன்னை வந்து திருச்செந்தூர்ல பாக்குறேன் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு நீங்க பண்ணலாம். குழந்தை வரம் தா முருகா எனக்கு அப்படின்னு வேண்டிக்கிட்டு பண்ணலாம். அல்லது தொழில்ல எனக்கு முன்னேற்றம் கொடு நீனு, ஆஹ் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல், ஒரு தடை இருக்குது, இந்த விஷயத்தை நீ எனக்கு நடத்தி கொடுத்துடு அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, மற்றவங்களுக்கு சீக்கிரம் நடந்துருது, எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, நிறைய தடைகள் சோதனைகள் எனக்கு வருது, முருகரை வழிபட நினை வழிபடணும்னு நான் நினைச்சாலே அதுக்கு நிறைய தடங்கள் வருது அப்படின்னு சொல்றீங்க. தடங்கள் வர வர, சோதனைகள் வர வர உங்களுடைய கர்மாக்கள், உங்களுடைய பாவங்கள் குறைகிறது அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ சோதனைகள் எவ்வளோ தடங்கல்கள் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்க முருகர்கிட்ட நெருங்கிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால சோதனைகள், தடங்கல்கள், தடைகள் வருவதை நினைத்து நீங்க கஷ்டப்படாதீங்க.
சிலருக்கு நம் ஒவ்வொருத்தவங்களோட பூர்வ ஜென்ம கர்மாக்கள் வந்து வேற வேற மாதிரி இருக்கும். அதனால சிலவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும், சிலவங்களுக்கு லேட்டாக கிடைக்கும். முருகர் மேல இருக்கக்கூடிய பக்தியை நம்பிக்கையை மட்டும் நீங்க ஒருபோதும் கைவிட்டுடாதீங்க. ஸோ ஒரு சிகப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே சிகப்பு நிறம் தான். அதனால ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்துக்கிட்டு ஜஸ்ட் ஒரு நம்ம நாட்டு மருந்து கடைகள்லாம் விற்கும் இல்லையா, அந்த துணியில எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்க முடிச்சு மாதிரி போட்டுடுங்க. நீங்க எப்பெல்லாம் இந்த முடிச்சியை வழிபாடு செய்கிறீங்களோ அப்பெல்லாம் முருகர்கிட்ட ஒரு நெய் தீபம், அகல்ல ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. சிகப்பு நிற திரி போட்டு ஏற்றி வைங்க. நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றினாலும் பரவாயில்ல, முருகர்கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு நான் வந்து இதை மாதிரி ஒரு தட்டில் இந்த முடிச்சை வந்து வச்சிட போகிறேன். இதை மாதிரி முடிச்சு இப்படி நம்ம வச்சிடணும். வச்சுட்டு நம்ம சொல்ல வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரே ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் இப்போ ஸ்க்ரீனில் தரேன். ஸோ நீங்கள் அதையும் பாருங்கள். இதை நீங்கள் முடிஞ்சு வச்சுட்டு தொடர்ந்து வர நாட்களில் என்னைக்கெல்லாம் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கிறீர்களோ அன்னைக்கு இந்த முடிச்சை நீங்கள் உங்கள் கைகளில் உங்களுடைய வலது உள்ளங்கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக, ஓம் நமோ குமாராய நமக. இதை வந்து குறைஞ்சது ஒன்பது முறையிலிருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் நீங்கள் உச்சரிக்கலாம். அல்லது மலர்களை தூவி நீங்கள் ஓம் நமோ குமாராய நமக அப்படிங்கிறத உச்சரிக்கலாம். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் நீங்களே நேரடியாக போய் திருச்செந்தூரில் போயிட்டு முருகர் கடவுள்கிட்ட உண்டியல்ல இதை சமர்ப்பிக்கலாம். உண்டியல்ல சமர்ப்பிக்கும் பொழுது இந்த பதினோரு ரூபாய் நாணயங்களை மட்டும் தனியாக எடுத்து உண்டியல்ல போடணும். துணியை வந்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடணும். அப்படி உங்களால் போக முடியல, ஆனால் என்னுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நம்பிக்கை உரியவர்கள் யாராவது போகும் பட்சத்தில் நீங்கள் அவங்க கிட்ட கொடுத்து அனுப்பலாம். அப்படி இல்லைங்க, எங்களுக்கு அதை மாதிரி யாருமே இல்லை, என்னாலையும் போக முடியல, என்னால் அவ்வளோ நேரம்லாம் ட்ராவல் பண்ணிட்டு போக முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய முருகன் கோவில் உண்டியல்ல முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமையிலையோ சஷ்டிலேயோ அல்லது கிருத்திகையிலையோ நீங்கள் இந்த முடி இந்த நாணயத்தை வந்து உண்டியல்ல சமர்ப்பிச்சிடலாம். என்னைக்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்றீங்களோ நீங்க முருகன் கிட்ட ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு இதை சொல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. முடியாததையும் முடித்து காட்டுவார், நடக்காததையும் நடத்தி காமிப்பார் முருகர். நீங்க கேட்டது அனைத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். காலதாமதம் வேணா ஆகலாமே தவிர நடக்காது, கிடையாது, முடியாது அப்படிங்கிற பேச்சுக்கே முருகன் கிட்ட இடமே கிடையாது. நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.